ஒருத்தன் திடீர்னு தற்கொலை பண்ணுறான். தற்கொலை பண்ணும்போது அந்த அவனோட ஆயுசோட இதே வந்துட்டு இறைவன் முடிவு பண்ணியிருக்கும். அவங்களோட ஆத்மாவுக்கு வந்துட்டு அது உக்ரமாகுது. அப்போ என்ன பண்ணும், அந்த ஆத்மா வந்து இந்த உடம்பை ரொம்ப நேசிச்சிருக்கும். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். இது குர்ஆனிலே மிக சிறந்த ஆயத்து. அல் பக்கரா சூறாவிலேயும் குர்ஆனிலேயும் உன்னதமான மிக பவர்ஃபுல்லான ஆயத்து அது. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுனாலும் சிலவங்களுக்கு அவங்களுக்கு கண்ணு மூடிட்டு உட்கார சொல்லும். கண்ணை மூடிட்டு எங்கே இடத்துலேருந்து வந்தோன்னோ அந்த இடத்துக்கு பார்க்க சொன்னனாலும் அங்கே ஏதாவது உருவங்கள் தெரியுதான்னு கேட்போம். அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது அந்த ஆத்மாக்கள் எல்லாம் வந்து ரொம்ப உக்ரமாகும்.
ம்.
சிலவங்க என்ன பண்ணுனாலும் சில பகையால் வந்துட்டு 400 வருஷம் முன்னாடியெல்லாம் அந்த தற்கொலை அந்த கொலை நடந்ததில் அந்த ஆத்மாவெல்லாம் அந்த பரம்பரையே வேட்டையாட்டி இருக்கணும் இன்னுமே இருக்குது. ஆனால் அவங்க புதுசாக வாடகைக்கு எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்காக வரும்.
ஓகே.
பால் காய்ச்சறதுக்கு வரும்போதே அவங்களுக்கு என்ன ஆகுது, இந்த முடி கரிஞ்ச ஸ்மெல்லு வருது. அப்போ அவங்க நினச்சது யாராவது முடி கரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சோம்.
ஓகே. ம்.
நைட்டு அன்னைக்கு நைட்டே வந்துட்டு அந்த புது பொண்ணோட உடம்பில் வந்துட்டு இந்த ஆத்மா புகுந்துட்டோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே வந்து என்ன வந்து இன்னுமே வந்து ஒரு செட் ஆஃப் பீப்பிள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா வந்து ஆத்மானா ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆத்மான்னு ஒரு விஷயம் கிடையாது. அத வந்து நம்பிக்கிட்டு ஸோ அத வச்சு நீங்க வந்து அத போய் ஏமாறாதீங்க அப்படின்ற மாரி விஷயம் சொல்றாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்பிள் இல்ல இருக்கு. நாங்க பார்த்துருக்கோம், நாங்க அனுபவிச்சிருக்கோம். எங்க வீட்ல எங்க பையனுக்கு பிடிச்சிருக்கு, இல்ல என் தம்பிக்கு பிடிச்சிருக்கு, இல்ல எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க சார். ஸோ அந்த ஒரு காமன் கொஸ்டினாவே இத வச்சுக்கோங்க. ஆத்மா இருக்கா இல்லையா சார்?
இப்போ நீங்கள் அது ஒரு சவாலான கொஸ்டின் தான் நீங்கள் கேட்டிருக்கோம்.
<laughs>
என்னென்னா ஆத்மா இருக்கனால ஆத்மான்னு பேர் வச்சது நம்ம மனிதர்கள் வச்ச ஒரு பேர் தான் ஆத்மா.
ஓகே.
ஓகேவா? ஆக்சுவலி இது என்னன்னாலே நம்மளோட மனிதனோட உடம்பிலிருந்து ரூஹு சொல்கிறது தான் ஆத்மா.
ம்.
இந்த ரூஹு உடம்பு விட்டு பிரியும் போது அந்த ரூஹு வந்துட்டு எங்களோட ட்ரெடிஷ்னலாக கலாச்சாரப்படி சொல்லணும்னாலே இந்த ஆத்மாவை வந்துட்டு இறைவன் மேல் லோகத்துக்கு கொண்டு போகும்.
ம்.
அதுக்குள்ளே நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. அது கொண்டு போயிட்டு அந்த நல்ல ஒரு ஆத்மாவை வந்துட்டு இல்லியிலும் கெட்ட ஆத்மாவை சிஜியிலும் தான் வைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு அவங்க எப்போ பூமிக்கு வரும்னாலே அந்த എന്താണ് அடுத்த உயர்த்தெழுந்தெழுப்புக்கு டைமில் தான் அவங்கள வரும்.
ம்.
அப்போ இது என்னன்னாலே நம்ம ஒரு மனிதனோட உடம்பில் ரூஹானி நஃப்சானி சொல்லிட்டு விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இந்த ரூஹானி சொல்கிறது என்னன்னாலே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஷைத்தான், நஃப்சானி ரூஹானி எல்லாம் சொல்கிறதெல்லாம்.
ம்.
அப்போது ஒரு மனிதனோட உடம்பில் கெட்டதும் இருக்குது, ஜன்னதும் இருக்குது. கெட்டது சொன்னனாலே ஷைத்தானு, நல்லது சொல்கிறது மலக்கு.
ஆ.
மலக்குன்னாலே நம்ம எங்கள் இதில் ஏஞ்சல் மாலாகா எல்லாம் சொல்கிறதா மலக்குன்னு சொல்கிறது.
ஓகே.
இந்த மலக்கும் இருக்கும். அப்போ இது என்ன ஆகுனாலே இந்த ஆத்மாவாக நீங்கள் சொல்கிற நம்ம இந்த ஆத்மா சொல்கிற இது எப்படி வருதுன்னாலே, ஒருத்தன் திடீர்னு தற்கொலை பண்ணுறோம்.
ம்.
தற்கொலை பண்ணும்போது அந்த அவனோட ஆயுசோட இதே வந்துட்டு இறைவன் முடிவு பண்ணியிருக்கும். அது நம்ம பிறக்கிறதுக்கு 4வது மாதம் முத்திலே நம்மளோட எல்லாத்தையும் A to Zடும் இறைவன் முடிவு பண்ணியாச்சு. இருந்தாலும் அவனோட அந்த திடீர் இறப்பு வந்துட்டு இந்த ரூஹானிக்கு வந்துட்டு ஷாக்காக இருக்கும். அப்போ இவனோட அனைத்து சப்ஜெக்டுகளும் அந்த ரூஹானிக்கு தெரியும். அதுதான் ஆத்மா. ரூஹானி சொல்கிறது தான் ஆத்மாவு. அப்போ என்ன ஆகும், அகால மரணம் ஆத்மாவாக இருந்தேன்னா அது வந்துட்டு அதுக்கு கெட்ட அது வந்து அதாவது அகால மரணம் அடையணுன்னாலே வந்துட்டு அவனுடைய செயல்கள் நல்லா இல்லாமல் இறந்து போகும்போது அகால மரணம் அடைஞ்சாகும். சிலது சூசைடு நடக்கும், சிலது வந்துட்டு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போனவங்க இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் விபத்தில் நடக்கும்போது என்ன ஆகுனாலே அவங்களோட ஆத்மாவுக்கு வந்துட்டு அது உக்ரமாகுது. அப்போ என்ன பண்ணும், அந்த ஆத்மா வந்து இந்த உடம்பை ரொம்ப நேசிச்சிருக்கும். இந்த உடம்பை நேசிச்சிரும்போது இந்த உடம்பை நேசித்தது இவனுக்கு யார் தீன்மை பண்ணானோ அவனை பகை விட்டுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அது யார் அதாவது ஏதாவது ஒரு உடம்பில் பூந்து அவங்கள பகை விட்டுறதுக்காக போகும். அது சொந்தத்தில் இருக்கும். சிலவங்களுக்கு வந்துட்டு சொந்தத்தில் நடக்கும், சிலவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இடையில் வைக்கும், ஹாஸ்டலில் வாழறன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இடையில் வைக்கும், சிலவங்களுக்கு வந்துட்டு சொந்தத்தில் நடக்கும். இந்த மாதிரி சிலர் குடும்பத்தில் வரும். அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணும், இந்த ஆத்மாவோட தொல்லை இருக்கும்போது சிலவங்களோட உடம்புல சிம்டம்ஸு தெரியாது, சிலவங்களது அமைதியாக இருக்கும். ஆத்மா பிடிச்சவங்க அதாவது அப்போ உடம்புக்குள்ளே சிலவங்களோட உடம்புல அந்த ஆத்மா இருக்கும்.
ம்.
அப்போது சில அந்த உடம்புல இருக்கும்போது சிலவங்களுக்கு அது எந்தவித சிம்டம்ஸும் தெரியாது.
ம்.
அது எப்போ உக்ரமாகும்னாலே சில சக்தி வாய்ந்த இடங்கள், சக்தி வாய்ந்த கோவில், சக்தி வாய்ந்த தர்கா, சக்தி வாய்ந்த மஜ்லிஸு, இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது தான் அதோட ரூபங்கள் மாறும். அப்போ தான் வந்துட்டு அதுக்கு அவங்க உடம்புல இருக்க முடியாமல் பவர் வெளியே வரும்போது அப்போ தான் அது இந்த மாதிரி இன்னென்ன விஷயத்துக்காக இருந்தது, இந்த விஷயத்துக்கு இவன் இந்த மாதிரி என் குடும்பத்துக்கு தீமை பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி சொல்லி நான் என்ன ஆள் இந்த மாதிரி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பகை வீட்டுறதுக்காக அவங்க பண்ணுவாங்க.
ம். அந்த பவர் வெளில வரும். ம். ம். ஓகே. ம்.
அப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் பிடிச்சவங்கள சிலவங்களெல்லாம் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும்.
ஓகே.
10 பேர் பிடிச்சா கூட அவங்களால சமாளிக்க முடியாது.
ஓகே. அந்த இது வர வரைக்கும் அவங்க வந்து நார்மலா நம்மள மாரி ஒரு நார்மலா தான் இருப்பாங்க.
நார்மலாக இருக்கும். சிலவங்களுக்கு அன்னைக்கே சிம்டம்ஸ் இருக்கும். அது ஆமாம்.
ஒரே நாள்லயே. ம்.
ஏன்னா அது என்னன்னாலே அவன் நன்மை செய்கிறதா இருந்தனாலே அவனுடைய நன்மையோட பாகம் அதிகமாக இருக்கும்போது ஒரு தீன்மை உள்ளே போகும்போது அது காட்டி கொடுத்துரும்.
ம். காட்டி குடுத்துரும். ம்.
அப்போ என்னன்னாலும் உடனே அப்போ சில பேரெல்லாம் ஃபஸ்ட்டு நாளே போகும்போது எங்களை மாதிரி ஹஸ்ரத்துங்கள்ட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஜோதிடர்கள்ட்ட எல்லாம் போயிட்டு அது கிளியர் பண்ணுறவங்களெல்லாம் நிறைய பேர் இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி எங்கள்கிட்ட வரும்போது அந்த சிம்டம்ஸ் வரும்போது நம்ம இப்போ நம்மளோட இடத்துக்கு வரும்போது இந்த இடத்துக்குள்ளே நம்ம தினமும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரமும் குர்ஆனும் திக்ரும் manthiram இது மாதிரி இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அப்போ சிலவங்க இந்த வீட்டுக்கு கால் எடுத்து வைக்கும்போதே அவங்களுக்கு ஆட ஆரம்பிக்கும்.
ம்.
அது ஒரு அறிகுறி. சிலவங்களும் வந்துட்டு அமைதியாக உட்கார்ந்துட்டு சிரிக்கும். நம்மளெல்லாம் பார்த்துட்டு நீ என்ன பெரிய ஆளா, உன்னோட எவ்வளோ பெரிய ஆளுங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோன்னு அந்த இதோட இது பண்ணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணும், மந்திரிக்க ஆரம்பிக்கணும். தலையில் கை வச்சுட்டு மந்திரிக்க ஆரம்பிக்கும். தலையில் கை வச்சு மந்திரிக்கும் போது என்ன ஆகும்னாலே அவங்களுக்கு அதோட வைப்ரேஷனு ஆட்டம் ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அங்கே ஆயத்துல் குர்சி படித்து தான் நம்ம மந்திரிக்கிறது. அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ள் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ள வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். இது குர்ஆனிலே மிக சிறந்த ஆயத்து. அல் பக்கரா சூறாவிலேயும் குர்ஆனிலேயும் உன்னதமான மிக பவர்ஃபுல்லான ஆயத்து அது. இந்த ஆயத்து படித்து மந்திரிக்க ஆரம்பிக்கும் போதே உடம்பில் இருக்கிற கெட்டதெல்லாம் உடம்பு எரிய ஆரம்பிக்கும். அப்போ சிலவங்க என்ன பண்ணும், நான் உடம்பு விட்டு போயிடுறேன், நான் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்தது, இனிமேல் இந்த உடம்பை தொந்தரவு பண்ண மாட்டோம், இந்த உடம்புல டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டோம், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களேன்னாலும் அவங்க அப்போ நான் சொல்லுவேன் இந்த மாதிரி இல்லைன்னு. அப்போ நம்ம ஃபுல்லாக அதுக்கு போகிறதுக்காக குரானை வச்சோ இல்லைன்னா ஏதாவது சத்தியம் வாங்கிடுவாங்க. சத்தியம் வாங்கும்போது அவங்க கரெக்டாக சொல்லிவிட்டு, இல்லைன்னா அப்போது எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, என்ன இல்லைன்னா என்ன அமுச்சு விட்டது. சிலவங்களெல்லாம் ஆத்மாவை துராத்மாவெல்லாம் ஏவிட்டு ஏவல், அதுதான் ஏவல் சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஏவல்.
இந்த ஆத்மாவை ஏவல் விட்டு இது பண்ணுவாங்க. எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லும்போது நாங்கள் இங்கே இருந்தனாலும் இல்லை கோவளம் தர்காவுக்கோ, இல்லைன்னா திருச்சியில் இருந்தாலும் நதர்ஷா தர்காவுக்கோ, இல்லைன்னா வந்தாலும் ஏர்வாடி தர்காவுக்கோ, இல்லைன்னா ஏதாவது உனக்கு பிடிச்ச கோவிலோ எங்கேயாவது போயிட்டு நீ உட்கார்ந்துடு அப்படி சொல்லிட்டு சத்தியம் வாங்கினேன்னா அவங்க சொல்லிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கு வந்துட்டு நிறைய இது பண்ணியிருக்கும். அது பல வகையான இது இருக்குது. இப்போ சிலது வந்துட்டு நம்ம 100 தடவை வந்து இந்த ஆயத்தில் குர்சி படித்து மந்திரிச்சாதான் சிலதுக்காகும்.
ம். ம்.
சிலவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாலும் ஒரு 100 அல்ஹம்து சூரா, 100 நான் ஆயத்துல் குர்சி, 11 யாசீனு, இல்லைன்னா 7 யாசீனு, 21 முசம்மில் சூரா, அதே போல் வந்து சூரத்து தக்வீர், சூரத்து தக்வீர் சொல்லிட்டு சூறா இருக்குது, அது படித்து ஊதணும். அப்புறம் வந்து அல்காஃப் சூறா படித்து ஊதணும். இந்த மாதிரி அப்போது சிலவங்களுக்கெல்லாம் 3-4 மணி நேரம்லாம் மந்திரிக்க வேண்டியிருக்கும். அப்போ வந்துட்டு என்ன பண்ணுனாலும் சிலவங்களுக்கு அவங்களுக்கு கண்ணு மூடிட்டு உட்கார சொல்லும். கண்ணை மூடிட்டு எங்கே இடத்துலேருந்து வந்தோன்னு அந்த இடத்துக்கு பார்க்க சொன்னனாலும் அங்கே ஏதாவது உருவங்கள் தெரியுதான்னு கேட்போம். உருவங்கள் தெரியுதான்னு கேட்கும்போது அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து என்ன பண்ணும், அதை பிடிக்க சொல்லும். அது தெரியுது சொன்னால் அது கை தெரியுதுன்னா பிடிக்க சொல்லும் போதே இங்கே ஆட ஆரம்பிச்சிடும். ஆட ஆரம்பிக்கும் போது அதை விடக்கூடாதுன்னு சொல்லும். என்னன்னு சரி கேட்டு அதுக்கிட்டே அகக்கண்ணாலேயே பார்த்து பிடிச்சிட்டு மனசுலேயே கேட்கும்போது அதே எல்லா பதிலும் சொல்லும். நான் என்னென்ன மாதிரி என்னென்ன மாதிரி ஆள் எல்லாரும் பேரும் சொல்லும். சொல்லுவாங்க பயங்கர உக்கிரமாக வந்து 10 பேர் பிடிச்சி அடங்காத கூட சரி நம்ம தலையில் கை வச்சுட்டு நம்ம படிக்க ஆரம்பிக்கும். படிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம்னாலே இந்த இதெல்லாம் படித்து அதே மாதிரி வந்துட்டு 21 தடவை வந்துட்டு லவ் அன்சல்னா இருக்குது. அது எப்படி படிக்கணும்னாலே லவ் அன்சல்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின் லரஐத்தஹு ஹாஷிஅம் முத்தசத்திஅம் மின் ஹஷியத்தில்லாஹ் வதில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யத்தஃபக்கரூன் ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிக்குல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹு அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இந்த ஆயத்து வந்து ஒரு 21 தடவை இல்லைன்னா ஒரு 100 தடவை எல்லாம் படித்து படிக்க ஆரம்பித்த உடனே அந்த உடம்பில் இருக்கிற எல்லா கெட்ட சக்தியாக இருந்தாலும் துர்வாத்மாவாக இருந்தாலும் உடனே வெளியே வந்து அவங்க இனிமேல் வரமாட்டோம்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ம். ம். வெளியே போயிடும். ம். இப்போ ஒரு உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை குரான் வாசிச்சு அவங்கள வந்து அனுப்பிச்சி விட்ருங்க. திருப்பி அவங்க வந்து வரத்துக்கான சான்சஸ் இருக்கா? இல்லை அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ண?
இது அப்படி மந்திரிச்சன்னாலே அவங்க வந்துட்டு இது மந்திரிக்கும் இங்கேருந்து போகும்.
ம். ம்.
அது என்னதான் கொஞ்சம் சத்தியம் வாங்கி போனாலும் சில அப்படியே இருக்குது. சரி, ஆனால் துராத்மாச்சே, அவனுக்கு என்ன சத்தியம்?
ம். ஆமா. ம்.
வெளியே போனால் கூட என்ன பண்ணும், மறுபடியும் உடம்புல ஏறும். அப்போ அது ஏறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணும், நாங்கள் பத்தீஸ் பண்ணோம்.
ம். ம்.
உடம்பு பாதுகாப்பு கொடுக்கும். பாதுகாப்பு எப்படி கொடுக்கும்னாலும் 98 வகையான பிசாசுலேருந்து பாதுகாக்கக்கூடிய சர்வ சக்தி சர்வ ரக்ஷா ஏலஸ் இருக்குது.
ம்.
ஏலஸ்ன்னா தாயத்து இருக்குது. அந்த தாயத்து நம்ம வந்து அது கரெக்டான முறையில் எழுதி 4க்கு 4 கட்டத்தில் 8 கட்டம் எழுதி அதை வந்து மந்திரித்து 40 நாள் மந்திரித்து அதுக்குள்ளே எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கும்.
ம்.
இதை வந்துட்டு அவரோட பேரும் அவரோட அம்மா பேரும் சேர்த்து நமக்கு எழுதி கட்டும்போது அது அதில் சிலவங்களுக்கு சில இதுக்கு வந்துட்டு நம்ம செம்போட தாயத்து இருக்கும், காப்பர் தாயத்து இருக்கும், அதில் போட வேண்டியிருக்கும்.
ம்.
சிலவங்களுக்கு வெள்ளி கூட்டில் போட வேண்டியிருக்கும். சில விஷயங்களுக்கு பவர் கிடைக்கணும்னாலும். சிலவங்களுக்கு சாதா இதிலே வந்துட்டு போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போட்டு கொடுத்து அவங்களுக்கு உடம்புக்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது எந்த சக்தியாலேயும் அவனை உடம்பை ஏற முடியாது. அது சிலவங்களுக்கு என்ன பண்ணணுன்னாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த சிலவங்களோட உடம்புலெல்லாம் வந்துட்டு இந்த துராத்மாக்கள் ஏவும்போது சிலவங்களோட உடம்புல 1 2 அதே மாதிரி சில பல ஆத்மாக்களும் இருக்கும். அவங்கள அப்போ அதில் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஏறாமல் இருக்கணும்னாலே சிலவங்களுக்கு வந்துட்டு காலோட கட்டை விரல் கரடு சரடு மந்திரிச்சு, காலோட கட்டை விரல் இருக்குல்ல, 2 கட்டை விரலிலும் வந்துட்டு நம்மளை வந்துட்டு கயிறு மந்திரிச்சிட்டு, கருப்பு கயிறு மந்திரிச்சிட்டு அதில் வந்து நம்மளோட குர்ஆனோட வசனங்களெல்லாம் மந்திரிச்சு கட்டும்போது அவன் உடம்பு வந்து ஃப்ரீ ஆகும். சிலவங்களுக்கு வந்து கழுத்தில் கட்ட வேண்டியிருக்கும், சிலவங்களுக்கு கைத்தண்டையில் கட்டி கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சிலவங்களுக்கு வந்துட்டு உடம்பெல்லாம் இருந்தானு இந்த துராத்மாவு இருந்தனால எப்படியெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குன்னு சொன்னோன்னா, அவங்களுக்கு நான் 2 ஷோல்டரும் வந்துட்டு ஒரு 100 கிலோ பாரம் இருக்கிற மாதிரி, அது மாதிரி பேக் பெயின், கோபம் உக்கிரமாகிறது. சிலவங்களுக்கு வந்து தலை சுற்றி இருக்கும், தலைக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சிலவங்களுக்கு கால் பாதம் சுற்றுற மாதிரி இருக்கும். சிலவங்க டக்கு டக்குன்னு அந்த மயக்கடிச்சிட்டு விழுந்துருவாங்க ஒரு செகண்டு, இல்லைன்னா வந்துட்டு ஒரு 5 செகண்ட் எல்லாம் மயக்கடிச்சு விழுவாங்க. மறுபடியும் தண்ணி தெளிச்சோன்னா இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில பல சிம்டம்ஸும் காமிக்கிற ஆத்மாக்கள் எல்லாம் நிறைய ஏகப்பட்டது இருக்குது.
ஓகே. ம். இந்த இப்ப நான் ஒரே உடம்புக்குள்ளே பல ஆத்மாலாம் இருக்குன்ற மாரி சொல்றீங்க சார். இப்போ ஒரு ஆத்மாக்குனாவே ஒரு ஒரு பயம் இருக்கும். <tsk> உள்ள ஒரு இம்பாக்ட் இருக்கும். பல ஆத்மாக்கள்ன்றபோது அதோட உயிர் சேதம் ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அது மாதிரி நிறைய உயிர் சேதங்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்குது, நிறைய ஏகப்பட்டது இருந்திருக்குது.
ஓ! ம்.
அது எப்படியெல்லாம் வரும்னாலே வந்துட்டு சில குடும்பத்திலே வந்து நம்ம சினிமாவில் தான் பார்த்துருக்கோம். ஆக்சுவலி அதெல்லாம் நிஜத்திலே நடந்திருக்கு.
ம். ஓ!
ஒரே குடும்பத்திலே வந்துட்டு என்ன பண்ணோன்னாலே கூட்டமாக வந்துட்டு கொலை பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது அந்த ஆத்மாக்கள் எல்லாம் வந்து ரொம்ப உக்கிரமாகும்.
ம்.
சிலவங்க என்ன பண்ணுனாலே சில பகையால் வந்துட்டு 400 வருஷம் முன்னாடியெல்லாம் அந்த தற்கொலை அந்த கொலை நடந்ததில் அந்த ஆத்மாவெல்லாம் அந்த பரம்பரையே வேட்டையாட்டி இருக்கணும் இன்னுமே இருக்குது. அது மாதிரி நிறைய பேரோட வீடு, சொந்த வீடு, நான் சொந்தமாக இருக்கிற வீடை விட்டுட்டு வாடகை வீட்டு போயிருக்கிறவங்க இருக்குது. ஊர் விட்டுட்டு நான் அதாவது நாடு விட்டுட்டு நாட்டுக்கு வேறு நாட்டுக்கு போகிற, வெளியூருக்கு போகிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நிறைய குடும்பத்துக்கு நடந்திருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து எப்படி எதனாலனாலும் ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அவங்களுக்கு சமாளிக்க முடியும். பல ஆத்மா இருந்தாலும் பல சிம்டம்ஸாக இருக்கும். அது ஒருபோது வந்துட்டு அந்த ஆத்மா வந்துட்டு ஒருத்தன் மேலே இருந்தோன்னா ஒரு நாளுக்கு வேற ஒருத்தன் மேலே இருக்கும். அண்ணன் உடம்புல இருந்துச்சுன்னா ஒருத்தர் தங்கச்சி உடம்புல இருக்கும். அது சில நேரம் வீட்டில் யாராவது உடம்புல இருக்கும், இல்லைன்னா வேறு யாருக்காவது சிம்டம்ஸ் காமிக்கும். அப்படி ஒரு வீட்டுக்குள்ள ஒரு 5 பேர் இருந்தாலே அவங்க கீரியும் பாம்பு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
சண்டை போட்டு ஆர்குமெண்ட் பண்ணி நீ அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் வருதெல்லாம் இந்த மாதிரி பல ஆத்மாக்களும் அந்த இதுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள் வருது.
ஓகே. ஆ. ம்.
அதுபோல் ஒரு முக்கியமான விஷயந்தான், யார் எங்கே போகும்போதும் ரொம்ப நாளுக்கு வீடு அடைச்சி விட்டுட்டு போகக்கூடாது.
போகக்கூடாது. ம்.
அப்படி இருந்தாலும் அங்கே துர் ஆத்மா வசிக்கக்கூடிய தங்கக்கூடிய இடம்.
ஆத்மா வந்து தங்குறதுக்கு. ம்.
அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம மறுபடியும் போகும்போது அவங்களோட இடத்த நம்ம அவங்களோட சொந்தமாக இடம் நினச்சிட்டு அவங்க ஆக்கிரமிப்பு அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இது வந்துட்டு பல விஷயங்களும் அப்பாற்பட்டது. இதே வந்துட்டு நிறைய பேர் இல்லைன்னு சொல்கிறது, நிறைய இதெல்லாம் போய் கற்பனைன்னு சொல்கிறது இருக்குது.
ம்.
நிறைய பேர் வந்துட்டு பல விஷயங்களும் பார்த்ததுனால அவன் மெமரியில் வந்து தோன்றதுனால நடக்கிற விஷயம்னு இருக்குது.
ம். ஸ்டோர் ஆயிருக்கு. ம். ம்.
அப்படின்னாலும் நான் எனக்கு ஒரு சப்ஜெக்ட் சொல்லணுன்னாலும் ஒரு கிருஷ்ணகிரியில் உள்ள, அது கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஒரு ஆத்மா, அல்ல ஒரு கிருஷ்ணகிரியில் தான் அவருடைய ஒரு ஃபேமிலி.
ம்.
அந்த பொண்ணை வந்துட்டு இங்கே சென்னைக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு வரும்.
ம்.
கிருஷ்ணகிரி I think Vellore அந்த பக்கம்தான்.
ஓகே. அந்த சைடு.
ஓகே, அப்போது அவங்கள சென்னைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொண்டு வரும்.
ம்.
அந்த அம்மாவுக்கு சென்னை என்னன்னு தெரியாது, முதல் முதல்ல தான் வரும்.
ம்.
ஆனால் அவங்க புதுசாக வாடகைக்கு எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்காக வரும்.
ஓகே.
பால் காய்ச்சறதுக்கு வரும்போதே அவங்களுக்கு என்ன ஆகுது, இந்த முடி கரிஞ்ச ஸ்மெல்லு வருது. அப்போ அவங்க நினச்சது யாராவது முடி கரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சோம்.
ஓகே. ம்.
நைட்டு அந்த அந்த அன்னைக்கு நைட்டே வந்துட்டு அந்த புது பொண்ணோட உடம்பில் வந்துட்டு இந்த ஆத்மா புகுந்துட்டோம். நான் தான் உங்களுக்கு நீங்கள் வந்த உடனே அடையாளம் காமிச்சல, என்னோட இடத்த நீங்கள் எதுக்காக நீங்கள் ஆக்கிரமிக் பண்ணினீங்க, எதுக்காக வந்தீங்க, நான் அப்படி சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தோம்.
ம். ஆக்கிரமிக்கிறீங்க. ஆ. ம். ஓகே.
அப்போ வந்துட்டு அவங்க பயந்து குடும்பத்தை பயந்துட்டு எங்கிட்ட கொண்டு வந்தாங்க.
ம்.
கொண்டு வந்தபோது அவங்கள நான் மந்திரிச்சு இது கேட்கும்போது அந்த இடத்துல வந்து 12 வருஷம் முன்னாடி ஒரு அம்மா வந்துட்டு சூசைடு தீ கொளுத்தி சூசைடு பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்போ சூசைடு பண்ணதுனால அதோட ஆத்மா அந்த எந்த இடத்துல சூசைட் பண்ணாலும் அங்கேயே இருக்கிறோம். அப்போ அதோட பேர் எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டு அப்போ இந்த மாதிரி இதனால தான் சொன்ன போதுன்னா அதனால அங்கேருந்து போகணும். அப்போது அப்புறம் நாங்கள் விசாரித்த போது தான் அந்த இடத்துல அந்த மாதிரி அது நடந்திருக்கும், நடந்து அந்த மாதிரி ஆள் இறந்துருக்கும். அப்போ அந்த மாதிரி அந்த 12 வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேராவது அந்த வீடு காலி பண்ணிட்டு போயிருக்கும்.
ம்.
அப்போ அது கடைசியில் நம்மகிட்ட வந்தபோது அதுக்கு தீர்வு கிடச்சிச்சு.
ம்.
இருந்தும் அந்த ஃபேமிலி அங்கே இருக்கல.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குல்ல, அவங்களும் அதை காலி பண்ணி தான் போனது.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆத்மாக்கள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி நான் ரீசனாக நான் மலேசியாவுக்கு போனோம். மலேசியாவில் ஒரு ஃபேமிலியில் என்னன்னால இந்த ஆத்மாவோட தொல்லைனால அது துராத்மா, அது ஏவல், ஆத்மாவை பிடிச்சி ஏவல் பண்ணியிருக்கும்.
ம்.
ஏவல் பண்ணி என்ன பண்ணியிருக்குன்னாலே வியாபாரம் பண்ணுற கடையே மறைச்சி வச்சுருக்கும். அதாவது நல்ல டவுனான ஏரியாவில் மக்கள் கண் முன்னாடி வந்துட்டு அந்த கடையை தெரிய மாட்டோம். நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்கள் கடையை திறக்கலையே நீங்கள், உங்கள் கடையை காணா, எங்கே கடை இருக்குது, உங்கள் கடை திறந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பார்த்தனால அப்புறம் விசாரித்தனால அந்த கடைக்குள்ளே ஆத்மா இருக்குது. அந்த விசாரிக்கும் போது அந்த குடும்பத்தில் கிரகநாதனுக்கு உடம்பு சரியில்லாமல் ரொம்ப நோயாளியாக படுத்துட்டு இருக்கும்.
ம்.
இந்த seivinai ஆத்மா தொல்லையான வந்து பிஸ்னஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நானும் அது கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
ஆத்மாவ பத்தி நெறைய விஷயங்கள் எங்களோட வந்து ஷேர் பண்ணிட்டீங்க சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கு.